இப்போ கன்னி ராசி அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது செமையா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து கணவன் மனைவி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு பார்த்தோம்னா கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் அந்த மாதிரியான விஷயங்கள், அல்லது வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய சேம் ஜெண்டர்லேயே இருக்கக்கூடிய ஒரு பார்ட்னர்ஷிப்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், பிஸ்னஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், தொழில் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லலாம். புது புது ஆர்டர்ஸ் எல்லாம் நிறைய வரும், ஃபாரின் ஆர்டர்ஸ் நிறைய வரும்னு சொல்லலாம். உங்களுக்கு எதிர்பாராத இடத்துல இருந்த ஆர்டர்ஸ் வரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லலாம். மெயினாக வந்து ரிலேஷன்ஷிப் அப்படின்ற விஷயத்தை பார்க்கும் பொழுது இந்த சந்தேகம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வரும்படி பிறர் நடந்து கொள்வார்கள். நம்மளுடைய என்ன சொல்றது, நம்மளுடைய பெட்டர் ஆஃப்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தை சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நம்ம நிலையிலே நடந்து கொள்வார்கள். அவங்களுடைய மற்றவங்க கிட்ட இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களை பார்த்து நமக்கு ஒரு விதமான ஒரு எண்ண ஓட்டம் ஓடும் அல்லவா? ஸோ அது மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு சிலருக்கு நடக்கக்கூடும். ஸோ அந்த மாதிரி விஷயத்துல பார்த்துக்கோங்க. எதுவுமே வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு பாசிங் கிளவுட்ஸாக போயிடும். ஸோ அதனால இதுக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கொடுக்கணுமா வேண்டாமாங்கிறது உங்களுடைய சுயஜாதகத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஆல்ரெடி அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அப்பவும் நீங்க வந்து செக் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு டிசிஷன் அப்படின்றது, அதாவது முடிவுக்கு வருவது அப்படின்றது, அது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் வந்து எடுப்பது அப்படின்றது நல்ல விஷயத்தை தரும்னு வச்சுக்கோங்க.